அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வீக்லி ஒன்ஸ் ஒரு விலாக் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து my lovely subscribers and viewers, நீங்கள் தான் எனக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கொடுக்கணும். இந்த விலாக்கில் வந்து ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்போருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையில் எழுந்ததும் கொஞ்சம் டைம் வாக் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு இருந்தேன். அன்றைக்கி கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு, நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. சரி ஓகே கொஞ்ச நேரம் நிற்கலான்ட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போயாச்சு. அங்கே போய் பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சாதம் ரெடி பண்ணிக்கலாம் லஞ்சுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வந்து வச்சுருக்கேன். அப்படியே கையோடு வந்து பாலையும் காய்ச்சி வச்சிடலாம் சொல்லிட்டு பாலும் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பால் காய்ச்சிட்டு எனக்கும் காதருக்கும் மட்டும் காஃபி வந்து போட்டு வச்சுருக்கேன். பாப்பா வந்து பால் தான் குடிப்பாங்க, கொஞ்சம் வாமாக தான் குடிப்பாங்க. அதனால் சூடோட வந்து மூடி வச்சுருக்கேன், அவங்க எழுந்ததும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து காஃபி குடிச்சு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொய்யா வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காயாக தான் இருக்குது, அவங்க சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கையோட அப்படியே தோசைக்கு வந்து தக்காளி சட்னி ரெடி பண்ணிட்டேன். இந்த தக்காளி சட்னி பார்த்தீங்கன்னா நல்ல வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி அரைச்சி பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கும் காதருக்கும் தக்காளி சட்னினா ரொம்ப பிடிக்கும். கூடவே வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு காதர் வந்து மீன் வாங்கி வச்சுருக்காங்க. பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இதை நல்லா சுத்தப்படுத்தி நம்ம கழுவி வைக்கணும். இப்போ வந்து பாப்பா நான் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மீனை நல்லா சுத்தப்படுத்தி கழுவி வச்சுட்டேன். இப்போ இதில் மசாலாலாம் நம்ம தடவி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்புறம் கூட வந்து நம்ம சமையல் பண்ணிக்கலாம். அடுத்து பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் தனித்தனியாக எடுத்து வைக்கணும். நான் வந்து இப்போ பொரிக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய், இது எல்லாம் சேர்த்து மீன் பொரிக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி மீனையும் சேர்த்து நல்லா விரவி வச்சுட்டேன். இது நல்லா ஊறி வரட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்குமே வந்து ஒரு 7 பீஸ் கிட்ட வந்து எடுத்து வச்சுருக்கேன். வால் பகுதியும் சேர்த்து ஒரு 7 பீஸ் கிட்ட வந்து எடுத்து வச்சுருக்கேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து அம்மாவுக்கு, காதருக்கு, பாப்பாவுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டேன். கொஞ்சம் பழைய சாதம் இருந்தது, அதை வேணால் நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் தயிர், அப்புறம் வந்து வடை வாங்கிட்டு வர சொன்னேன். பழைய சாதம் கூட வச்சு தயிர் சேர்த்து நல்லா வடை வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலை சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால் வீட்டையும் நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பாப்பா வந்து ரொம்ப நாளாகவே எனக்கு மருதாணி போடணும்னு ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நல்ல ஒரு பெரிய மருதாணி மரம் இருந்துச்சு. சரி அங்கே போய் பறிச்சுட்டு வந்து பாப்பாக்கு ஈவினிங் வந்து சர்ப்ரைஸாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். நல்ல ஒரு பெரிய பவுல் நிறைய வந்து இருக்குது மருதாணி. ஈவினிங் வந்து அரைக்கணும். அப்படியே கையோட பார்த்தீங்கன்னா காதர் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததும் அப்படியே இருந்துச்சு. அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம் சொல்லிட்டு அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே கொஞ்சம் டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் ஏலக்காயும் இஞ்சியும் தட்டி போட்டு சூடாக எனக்கு வந்து டீ போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ ரிலாக்ஸாக டீ குடிச்சு முடிச்சுட்டு ஒரு சூப்பரான மீன் குழம்பு வந்து வைக்க போயிடலாம். நல்லா மணக்க மணக்க வதக்கி அரைச்ச மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் மல்லி விதை வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்பூனில் தான் எல்லாத்தையுமே அளந்து எடுத்திருக்கேன் அரை கிலோ மீனுக்கு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் வறுத்துக்குவோம். ஏன்னா அடுத்தடுத்து பொருட்கள் சேர்க்க வேண்டியது இருக்குது. அது சேர்க்கும் போது இது நல்லா வறுபட்டு வந்துடும். அதனால் ஒரு 30 செகண்டுக்கு கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 30 செகண்டுக்கிட்ட நல்லா வறுத்து விட்டாச்சு. அடுத்து இதில் 2 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கி வரணும்னு இல்லை, அந்த பச்சை வாடை போய் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து அரைக்கத்தான் போகிறோம். அடுத்து இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் துருவல் சேர்க்குறா இருந்தால் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். அதே மாதிரி இதிலேயே நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காகத்தான் காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் டைம் வந்து ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. அடுத்து இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் செய்யும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து வெங்காயத்துக்கு கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி நுர கட்டி வந்திருக்கு. அடுத்து இதில் வந்து நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ மீனுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் நல்ல எண்ணெயிலே வதக்கி விட்டுருவோம் பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போது மிளகாய்த்தூள் சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா விழுது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதிகமாக பச்சை வாடை இருக்காது, இருந்தாலும் நம்ம வந்து எண்ணெயோட கலந்து விடும்போது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அதே நேரம் அந்த பச்சை வாடையும் போயிடுச்சு. அடுத்து இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துடலாம். நான் மீனில் வந்து ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கனால தான் நான் வந்து குழம்புல வந்து மஞ்சத்தூள் சேர்க்கலை, மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு மீனில் நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்து எண்ணெயில் வதக்குவீங்கல்ல, அப்போது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லா மீனையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு சைடை அப்படியே சுற்றி விட்டு மட்டும் கலந்து விட்டுருக்கேன். மீன் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கக்கூடாது. சம்டைம் மீன் வந்து உடஞ்சி போயிடும். இந்த டைமில் நம்ம உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நான் இந்த மீன் குழம்புல எந்த காயும் சேர்க்கலை. அதாவது கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வெண்டைக்காய் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 4 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு மீனை பொறுத்து வேகிற டைம் வந்து இருக்கும். சில மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும், சில மீன் வந்து லேட் ஆகும். நான் எடுத்துக்க ஊளி மீன் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆகும். இப்போ 4 நிமிஷம் ஆகியிருக்கு. ஓரளவு வெந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்ப நம்ம மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. டோட்டலாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நான் வேக விட்டுருக்கேன். அதே நேரம் மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து மீனும் உடையாமல் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது மீன் குழம்பு பார்க்குறதுக்கே. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மீனில் வந்து நல்ல மசாலா பிடிச்சி வந்திருக்கு. மீனில் நல்ல மசாலா பிடிச்சி வந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது மீனோட பச்சை வாடை இல்லாமல் சூப்பராக இருக்கும். இதில் இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக மல்லியில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மல்லியில் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு அப்படியே விட்டுருவோம். அந்த சூட்லேயே தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து உள்ளே நல்லா இறங்கி வரும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து மீன் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா எல்லாம் கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த மீன் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. அதை இப்போ பொரிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு வந்து ஓப்பன் பண்ணும்போது லைட்டாக கலந்து விட்டுக்கறேன். நல்லா திக்காகியே வந்திருக்கு. அதே நேரம் மீனும் நல்லா உடையாமல் சூப்பராக வந்திருக்கு நம்மளோட வதக்கி அரைச்ச மீன் குழம்பு. இப்போ வந்து இது இருக்கட்டும், நம்ம மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மீனில் வந்து எந்த ஒரு மாவு பொருளுமே சேர்க்கலை. ஃபார் எக்ஸாம்பிள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட வந்து நான் சேர்க்கலை. அப்படி இருந்துமே மசாலா எதுவுமே எண்ணெயில் வந்து உதிராமல் நல்ல மீனில் வந்து பிடிச்சி வந்திருக்கு. உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. சூப்பராக இருக்குது. அதே நேரம் அந்த எண்ணெயிலையும் பாருங்கள், மசாலா எதுவுமே உதிரவே இல்லை. இப்போ எல்லா மீனையும் நான் பொரித்து எடுத்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் குழம்பும் ரெடியாக இருக்குது. அதே நேரம் மீனும் பொரித்து முடிச்சாச்சு. அடுத்து நம்மளுக்கு வந்து இப்போ சாப்பிட்ற வேலை தான். சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லஞ்சுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து வதக்கி அரைச்ச மீன் குழம்பு, அப்புறம் மீன் பொரிச்சது. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். மீன் துண்டு ஒரு பீஸ் எடுத்து வச்சு அதே நேரம் அந்த குழம்பையும் நல்லா திக்காக சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த மீன்லேயும் கொஞ்சம் வந்து மீன் குழம்பு வந்து நம்ம சேர்த்துக்குவோம். அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். மீனும் நான் உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ சாஃப்டாக இருந்துமே நம்மளுக்கு மீன் உடையலை. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் வந்து தெளிவாக பிச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க. உப்பு, புளி, காரம் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஈவினிங் பாப்பா வந்ததும் மொட்டை மாடியில் போய் கொஞ்சம் டைம் இருந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் பாப்பா வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்குமான்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இந்த ஜெல்லி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. நான் வந்து மேங்கோ ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். எனக்கு பொதுவாகவே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது பிடிக்காது. ஆனால் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் டேட் பார்க்கும்போதே தெரியும் நான் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அப்படியே இருந்துச்சு இது. சரி ஓகே, இன்றைக்கி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் நான் வந்து அகாரகா இருக்கிற கடல் பாசி அதை வச்சு தான் அவளுக்கு புட்டிங், ஜெல்லி எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன். அது கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. அதனால் இப்போ இதில் ஒரு ட்ரை பண்ணலாம் சொல்லிவிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஷேப்பில் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப் கேக் மோல்டு இருக்கும்ல, அதை வந்து நான் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம செட் பண்ணி கொடுத்துக்கலான்னு. இதில் வந்து jelly mix and jelly premix இருக்குது. அந்த ரெண்டையும் ஒரே தட்டில் சேர்த்துட்டு நல்லா அந்த கட்டி எல்லாம் உடச்சி விட்டுட்டு அப்புறம் வந்து தான் இதை செய்யணும். அப்போ தான் வந்து கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். பாப்பா தான் உடச்சி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டாச்சு, ஓரளவுக்கு உடச்சி விட்டாச்சு. அடுத்து 1/2 லிட்டர் தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஜெல்லி மிக்ஸை வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருவோம். பாப்பா தான் கரைச்சி விட்டுட்ருக்காங்க. நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்தோம்னா ஜெல்லி வந்து ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் கரண்டியில் காட்டும் போது அந்த ஜெல்லி பவுடர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுதில்ல, அதெல்லாம் நல்லா கரைஞ்சி கிளியராக வரணும் கரண்டி. இப்போ பாருங்கள், நல்லா கிளியராக வந்துருச்சு. நல்லா கொதிச்சு ஓரளவு கொதிச்சு வந்துருச்சு. நான் இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பவுலில் ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருந்ததே ஒரு பெரிய பவுலில் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன் செட் ஆகட்டும்னு. இப்போ இதை வந்து நாம் ஃபேனுக்குள்ளே எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருவோம். விருப்பப்பட்டால் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நான் வந்து மருதாணி காலையில் பறிச்சுட்டு வந்திருந்தோம்ல, அதையும் நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ ஃபேனில் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதுக்காக தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டேன். அந்த ஷேப்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தால் தான் பாப்பாவுக்கு கொடுக்கணும். இப்போ நான் இதை சாப்பிட்டு பார்த்துக்கறேன். நல்லா தான் இருக்குது. அந்த மேங்கோ ஃப்ளேவரும் நல்லா தெரியுது சாப்பிடும்போது. ஆனால் என்ன இருந்தாலும் எனக்கு அகார் அகாரில் பண்ணுற புட்டிங் அந்த ஜெல்லி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் ஓகே தான். இதில் ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமான இனிப்பு இல்லை, கரெக்டான இனிப்பில் இருக்குது. அதுதான் பெரிய ப்ளஸ். நான் அந்த ஷேப் வந்து இப்போ கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நல்லா தக தக தகன்னு செம்மையாக இருக்குது. நல்லபடியாக ஜெல்லிலாம் சாப்பிட்டு முடிச்சு என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு வந்து பாப்பாவுக்கும் ஃபஸ்ட்டு மருதாணி போட்டுட்டு அப்புறம் எனக்கும் வந்து மருதாணி போட்டுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த மீன் குழம்பு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.